நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மளுடைய சேனலில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அறிமுகப்படுத்தியுள்ள goldbond திட்டத்தை பற்றி பார்க்கலாம். இந்த goldbond திட்டமானது இந்த நிதியாண்டில் இது வந்து 4வது சீரியஸ் ஆகும். இது ஏற்கனவே 3 சீரியஸ் முடிஞ்சிச்சு. இது வந்து 4வது சீரியஸ். பிப்ரவரி 12ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் இஷ்யூ ஓப்பன் ஆக இருக்கும். இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்யக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு 1 கிராம், அதாவது ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து 6263 ரூபாய். இது வந்து ஆஃப்லைனில் முதலீடு செய்யக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு. அதே சமயத்தில் ஆன்லைனில் முதலீடு செய்யும் போது இதில் 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்து 6213 ரூபாய்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் குறைந்தபட்ச முதலீடு பார்த்தீங்கன்னா 1 கிராம் மினிமம் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதிகபட்சமாக ஒரு தனிநபர் வந்து 4 கிலோ வரைக்கும் முதலீடு பண்ணலாம். இந்த 4 கிலோ அப்படிங்கிறது வந்து இந்த நிதியாண்டுக்கு மொத்தமாக சேர்த்து 4 கிலோ, அதாவது இந்த ஒரு இஷ்யூலேயும் வந்து 4 கிலோ மேக்ஸிமம் அலோடு. இல்லை ஏற்கனவே வந்து கடந்த 3 சீரியஸில் வந்து முதலீடு செய்து இன்னும் முதலீடு செய்ய இடம் இருந்தால் முதலீடு செய்யலாம். 4 கிலோ வரைக்கும் முதலீடு செய்யலாம். அதே மாதிரி இந்த திட்டத்தில் இன்ஸ்டிடியூஷனல், அதாவது யூனிவர்சிட்டிஸ், ட்ரஸ்ட்டு அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோ வரைக்கும் மேக்ஸிமம் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த திட்டத்தில் யாரெல்லாம் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிநபர் இண்டிவிஜுவல் பண்ணலாம், ரெசிடென்ட் இந்தியன், NRIs வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி ரிஜிஸ்டர்ட் ட்ரஸ்ட்டு அவங்க வந்து இதில் முதலீடு பண்ண முடியும். கல்வி நிறுவனங்கள், யூனிவர்சிட்டிஸ் இதெல்லாம் வந்து இந்த திட்டத்தில் முதலீடு பண்ண முடியும். இந்த திட்டத்தினுடைய ப்ரைஸ் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த 3 நாட்களில் 24 கேரட் 999 குவாலிட்டி உள்ள கோல்டு ப்ரைஸினுடைய ஆவரேஜ் ப்ரைஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இதனுடைய மெச்சூரிட்டி காலம் வந்து பார்த்தீங்கன்னா 8 ஆண்டுகள் நம்ம வந்து காத்திருக்கின்றோம். 8 ஆண்டு முடிவில் அப்போ வந்து இந்த 999 குவாலிட்டியோட 24 கேரட்டோடைய கோல்டு ப்ரைஸ் என்னவோ அதுக்கு உண்டான பணமாக நமக்கு வந்து கிடைக்கும். இது ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து டிமேட் அக்கௌண்ட் வந்து கம்பல்சரி கிடையாது. ஆனால் டிமேட் அக்கௌண்ட் மூலமாகவும், ஏற்கனவே நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் வைத்திருந்தீங்கன்னா அந்த மூலமாகவும் நம்ம வந்து முதலீடு பண்ண முடியும். ஆஃப்லைன்லேயும் வந்து முதலீடு பண்ண முடியும். அங்கீகரிக்கப்பட்ட அரசு துறை வங்கிகள் மூலமாகவும், தனியார் துறை வங்கிகள் மூலமாகவும், போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாகவும், பங்குச்சந்தை BSE NSE பங்குச்சந்தை மூலமாகவும் இந்த திட்டத்தில் முதலீடு செய்ய முடியும். அது மட்டுமல்லாமல் இதனுடைய லாக்இன் பீரியட் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸு. 5 இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து ப்ரீமெச்சூர் பண்ணிக்கலாம். ஆனால் மெச்சூரிட்டி வரைக்கும் இருந்தால் தான் நமக்கு வந்து அது டேக்ஸ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அந்த மெச்சூரிட்டி தொகையை, அதாவது 8 ஆண்டுகள் கழித்து கிடைக்கும் பொழுது. அது மட்டுமல்லாமல் இதில் வந்து கூடுதலாக அடிஷ்னல் பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாக வந்து நம்ம வந்து கோல்டுலேயோ ஃபிசிக்கல் கோல்டுலேயோ பேப்பர் கோல்டு இல்லாட்டி ETF, index fund மூலமாக முதலீடு செய்யும்போது அந்த சந்தை மதிப்பு மட்டும்தான் நமக்கு வந்து கிடைக்கும். ஆனால் இதில் வந்து 2.5% வட்டி, ஆண்டுக்கு வந்து 2.5% வட்டியை வந்து நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுறாங்க. அது வந்து அரையாண்டு ஆஃபர்லி பேசிஸில் நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுறாங்க. இது வந்து கூடுதலாக இந்த தங்கத்தில் முதலீடு செய்யக்கூடிய முறையில் இது வந்து ஒரு கூடுதல் சிறப்பம்சம் அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்க கொள்ள முடியும். டிமேட் அக்கௌண்ட்டில் ஓப்பன் நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னா இந்த லாக்இன் பீரியட் இல்லாமல் எப்போ வேணாலும் நம்ம வந்து வாங்கி விற்க முடியும். ஆனால் அதுக்கு வந்து பையர் செல்லர் இருந்தாங்கன்னா நம்ம வந்து ட்ரேட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வந்த சீரியஸ் பாண்டை கூட நம்ம வந்து அந்த செகண்டரி மார்க்கெட்டில் நம்ம வாங்கிக்க முடியும். இது போன்ற உங்களுக்கு வந்து இந்த திட்டத்தில் முதலீடு செய்ய விருப்பமெனில் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அல்லது நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகள், போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாகவும் முதலீடு செய்யலாம். மேலும் உங்களுக்கு இது போன்ற இந்த திட்டத்தின் முதலீடு செய்வதற்கு ஏதேனும் சந்தேகம் எனில் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இல்லை நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லேயும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். மேலும் எங்களை பொறுத்தளவில் நாங்கள் இந்த goldbond திட்டம் அல்ல, மற்ற முதலீட்டு திட்டங்கள்லேயும் நாங்கள் வந்து ஆலோசனைகளையும் முகவர்களாகவும் இருக்கிறோம். காப்பீடு, ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடு, மியூச்சுவல் ஃபண்ட், SIP போன்ற திட்டங்களில் முதலீடு செய்வதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஏற்கனவே நீங்கள் இது போன்ற திட்டங்களில் முதலீடு செய்திருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது சேவை தேவையெனில் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இது போன்ற ஒரு கூடுதல் தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.